கொலைகாரன் யாரா?
இந்த ஆ ஆ
விளக்கமா சொல்லு.
யார் கொலைகாரன்?
அம்மா உண்மையா சொன்னா அவன் குத்துவாங்க. ஐயோ ஐயோ முறுக்குறாண்டி அம்மா.
கொலைகாரன் யார் சொல்ல? சால சால
எவன் எவனோ கொலை பண்ணான், எவ்வளோ செத்தா, நம்ம உயிரை நம்மத்தான் காப்பாத்திக்கணும்.
சொல்ல யாரு?
ஐ, கொலை செய்தது யார்?
யார்?
யாரா?
கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
ஓடிப்பா. இதுதான்
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன்
யாரப்பா? யார்?
செய்தவன் இந்த நாட்டிலா?
உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா. ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா?
யார் அந்த சதிகாரன்?
உன் நாட்டு அமைச்சர் அந்த கருணாகரன்.
யார்?
இல்லை இல்லை இல்லை.
உங்க அம்மால பாடுபாடு மாட்டிக்கலாம்.
இந்த கொலையை நான் செய்யவில்லை. ஆனா இவன் ஒரு வேலையில வெட்டி பையன் என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான். தீர விசாரிங்கள் அவன் கொலைகாரன் யார் என்று.
ஐயா, இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
நிறுத்து, நிறுத்து.
அம்மா
என்னடா ஒரு ஏழை என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு. வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து இந்நாட்டு மன்னர் இருக்கும் போது தளபதியாரை பார்த்து ஒரு குற்றவாளி என்று உரைக்கின்றார். அவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். அப்பேற்பட்ட உத்தமரை பார்த்து ஒரு கொலகாரன் என்று உரைக்கலாமா? கொலகாரன் என்ற உரைத்தை உடைய நாட்டை
போத நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா?
எனக்கு என்னவோ அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
அம்மால
எத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சர் மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இல்லை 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 இல்லை, இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. இந்த பெண் யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
நன்றாக தெரியும்.
நான் எப்படிப்பட்டவன் என்று?
ம்,
மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவன் சாட்சியாக இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை.
தேவையா பையன்
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேன், மாத்தி மாத்தி சொல்லிட்டேன். கையில பார்த்துட்டேன் எனக்கு.
உள்ள ஒரு கட்டிங் வச்சுக்கிற எடுத்து குடிக்கிட்டு தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி இவன் மாட்டிப்பான்.
ஐயோ, கையில பார்த்துட்டா.
மேலேயா பூமாதேவி காலை கலப்பிங்கிறா, தோலை உரிப்பாங்க, வாங்கிக்கணும் வா.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே. ஏன் இங்க பையன்?
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
என்னம்மா?
ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகுடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசே, அமைதியாக இருக்க வேண்டும் சபையில். நீ பெரியவர்கள் நாங்கள் பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது, ஜாக்கிரதை. இப்போதான் பட்டப்படி முடித்து விட்டு தாயகம் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக பெரியவர்கள் நாங்கள் எதற்கு இருக்கிறோம்? அமைதியாக இருக்க, சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
போதத்துக்கு வார்த்தைகள். அமைச்சரே, இது என்னுடைய நாடு, என் தந்தை இந்நாட்டுக்கு மன்னர், நான் இந்நாட்டு இளவரசி.
ம் ம்
இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும் அனைத்து தகுதிகளும் எனக்குண்டு. அதை சொல்வதற்கு நீயா?
நாட்டு அமைச்சர் நான்.
வாயை மூடும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவருக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
எனக்கு தண்டனையா?
கண்டிப்பாக வழங்குகிறேன். இந்த கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, ஐயா,
ஏன் ஏன் அவன் சிரிக்கிறான்?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம் பொற்றாமரை குளம்.
எங்கே எங்கே? ஒற்றாமரை குளம், ஒற்றாமரை குளம்.
ஒற்ற மறை குளம்.
ஐயோ ஐயோ,
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான்.
டேய்
வேன் எடுக்க சொல்லு, சேட்டு கிளம்பலாம் நம்ம.
டேய், அது சுத்தமா டீசலே இல்ல அதுல.
வாங்க சமாளிக்கிறேன். வணங்க. கொலை நடந்த இடம் அந்த போட்டாமரை குளம்.
பட்டாமரை குளம், பட்டாமரை குளம்.
டேய்,
நம் நாட்டிற்கு தண்ணீர் பஞ்சம் அதிகம். ஆமாடா, பொற்றாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வர வருவார்கள்.
உண்மை, இது மறுக்கப்படாத உண்மை. இது
இந்த பெண்ணை நான் கொலை
செய்திருந்தால்
செய்திருந்தா
ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
உண்மையான வார்த்தை தானே.
உண்மை
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
செய்திருந்தா இந்த கொலைக்கு சாட்சியா?
உண்மை. இந்த கொலைக்கு தளபதியார் தான் கொலை செய்தார் என்பதற்கு சாட்சியாரே?
சாட்சியா?
சாட்சியா?
சாட்சி
இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சி.
ஐயா
அழாத உண்மை சொல்லு.
ஐயா, சாட்சியா?
சாட்சி
இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சி.
ஐயா
அழாத உண்மை சொல்லு.
ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
சாட்சியா யாரா?
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா? இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த வலம்புரி விநாயகர், அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா, அந்த கடவுள் தான் சாட்சி. அட பாவிகளா, நீங்க செய்யற அக்கிரமத்துல அந்த விநாயகர் பெருமான் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, தான் சாட்சி. அட பாவிகளா, நீங்க செய்யற அக்கிரமத்துல அந்த விநாயகர் பெருமான் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
நீ என்ன என் வாய கலர்ற?
டேய், வேடா வேடா வேடா.
கடவுள் சாட்சியா? என்னடா என்னடா
என்னடா என்ன சொன்னாங்க? ஒற்றை சிறுவன் விண்ணைய மண்ணைய கட்டி காக்க அந்த பாலம்புரி விநாயகர் சாட்சியோ.
அப்படிதான் சொன்னோம்.
டேய்,
அந்த கல்லாக இருக்கும்
அந்த தொப்ப கணபதி வந்து சாட்சி சொல்லட்டும்,
நான் தான் கொலைகாரன் என்று
நானே ஒப்புக்கொள்கிறேன்.
உண்மையான வார்த்தை.
உண்மைதான்.
கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவோம்?
அதானே
ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய விநாயகர் சாட்சி சொல்ல வந்தார்னா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார் மாட்டுவாங்க தெரியுமா?
வந்தார்.
எல்லாமே மாட்டுவாங்கடா.
அனைவருமே தண்டனைக்குரியவர்களாக விடுவார்கள்.
கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது, கண்ணால் பார்த்த சாட்சி.
ம், கை அடக்கமாக இருக்கட்டும்.
அதுக்கு மத்தங்க இருக்குது.
ஜாக்கிரதை.
கேளுங்கள் அவனை, கேளுங்கள் அவனை.
ஏதாவது
தம்பி, இறந்து கிடக்க பெண் யார்?
ஐயா
இறந்து கிடக்கும் பெண் யார் அழாம சொல்லு.
ஐயா, இதோ இறந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா? இதோ இறந்து பிணமாக கிடப்பது என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகத்தை ஐயா.
உன்னுடைய தங்கையா?
ஐயோ சூத்திப்பா.
யார் சுபத்திரா?
என் தங்கச்சி ஐயா.
உனது பெயர்
உன்னுடைய பேர் என்ன?
என்னுடைய பேர் சுந்தர் ஐயா.
சுந்தர்.
சுண்டுலா.
சுகந்தி. யாரவ சுண்டல்?
சுண்டுல்
உனக்கு சுண்டல் கொடுக்குறேன். சுந்தர் சுந்தர்
ஏழை சுண்டர்.
ஆமையா, ஆமையா,
ஏழை குடும்பத்திலே பிறந்தவன். இருந்து கிடப்பது உன்னுடைய தங்கை. நீதி கேட்க வந்திருப்பது அண்ணன்.
உண்மைதான் ஐயா.
அண்ணனுடைய சாட்சி இங்க செல்படியாகாதே, செல்லாதே.
எனது
சாட்சி இல்லாத வழக்கை, சாரகம் இல்லாத சங்கீதம் ஏற்று சுரக்கா.
வழக்கு சங்கீதம் கூத்துக்கு உதவாது.
ஆகினால் சாட்சி தான் தேவை. ஆகினால் உன் தங்கை எடுத்துக்கொண்டு இந்த நீதிமன்றத்தை விட்டு ஓடு,
ஓடு ஓடு
ஐயா,
ஓட
ஓடு.
ஐயா, ஐயா,
ஓட ஓடு.
சபா
என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும், என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் என்று நீதிமன்றம் வந்தேனே ஐயா.
சபா.
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லாதே,
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா ஐயா?
செல்லாதுரா, செல்லாது.
தூக்கின்னு ஓடுறான்.
தூக்கில் ஓடு ஓடு. எட்டு எட்டு
ஐயா, ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சி நான் செல்லமா வளர்த்த ஐயா.
செல்லம்மாவா?
என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்த ஐயா, பச்சை மண் ஐயா என் தங்கச்சி.
செல்லம் பச்சை மண்ணா இருடா வர.
ஐயா, என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சர் என்று பலமுறை எடுத்துக் கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் தங்கைக்கு சரியான நீதி வழங்கவில்லையே, என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்கவில்லையே ஐயா.
என்னடா தடவி நடக்கிற? நீதியாவதும்
என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் ஐயா.
ஏமாற்றுகிறான் அவன். புழு அடிக்கிறான், புழு அடிக்கிறான்.
எடு எடு முதல்ல.
ஐயா, இது எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மா மன்னனா வாழ்ந்த புண்ணிய பூமி.
ம்.
ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனை தேர்கன்று கொண்டார மனுநீதி சோழன்.
ஐயோ,
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
நான்